எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் தமிழக அரசின் திட்டங்கள், அதாவது லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் அடிக்கடி பார்த்த முக்கியமான தமிழக அரசின் திட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் மொத்தமாக இருபத்தி ஏழு திட்டங்கள் இருக்குது, பார்க்கலாம். முதல் திட்டம் முதல்வரின் காலை உணவு திட்டம். ஸோ இது வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இது எதுக்கான திட்டம் அப்படின்னா, இப்போது கவர்மெண்ட் ஸ்கூல், இப்போ அரசு தொடக்க பள்ளிகளில் ஒன்றுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு காலை உணவு வழங்கும் வகையில் தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் காலை உணவு வழங்கும் திட்டமானது நம்ம இந்தியாவிலே முதன்முறையாக நம்ம தமிழகத்தில் தான் தொடங்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி நம்ம தமிழகம் முழுக்க விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து இல்லம் தேடி கல்வி திட்டம். இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ விழுப்புரத்தின் மரக்காணத்தில் தான் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. இது எதுக்கான திட்டம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரோனா டைமில் லாக்டவுன் அறிவிச்சிருந்தாங்க. இந்த லாக்டவுன்னால ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ண கிடையாது, க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் ஸ்கூல் போக முடியாத மாணவர்கள்ட்ட ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை குறைக்கிறதுக்காக தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ ஒன்றுலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட ஏற்பட்ட கற்றல் இடைவெளியை குறைக்கிறதுக்காக தன்னார்வலர்கள் மூலமாக தினமும் ஒன்றரை மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பாடங்கள் சொல்லித்தரப்பட்டது. அடுத்து சிற்பி திட்டம். ஸோ இது மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் சிற்பி திட்டம். இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ படிப்பில் மட்டும் இல்லாமல் ஒழுக்கம் மற்றும் பொறுப்பில் முதன்மையானவர்களாக மாணவர்களை உருவாக்கும் வகையில் தான் சிற்பி திட்டம் தொடங்கப்பட்டது. அடுத்து புதுமை பெண் திட்டம். இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி சென்னையில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டத்தின் கீழ் தான் இந்த புதுமை பெண் திட்டமானது செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த திட்டம் எதுக்கானது அப்படின்னா, இப்போ ஆறாம் வகுப்புலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் அரசு பள்ளிகளில் படித்து முடித்துட்டு அடுத்து உயர்கல்வி படிக்கிறாங்க இல்லையா, அந்த மாணவிகள், உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவதற்காக தான் இந்த புதுமை பெண் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு மாணவிகள் பயன்பெற்று வராங்க. அடுத்து இந்த புதுமை பெண் திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய துறை எதுனா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை செயல்படுத்துது. தகைசால் பள்ளிகள் திட்டம். இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. டெல்லியை மாதிரியாக கொண்டுதான் இந்த தகைசால் பள்ளிகள் திட்டம் தமிழகத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருபத்தி எட்டு தகைசால் பள்ளிகள் ரூபாய் நூற்றி எழுபத்தி ஓரு கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வராங்க. இந்த பள்ளிகளில் உயர்தர வச வசதிகள் மற்றும் ஹைடெக் ஆய்வகங்கள் இடம்பெற்றிருக்கு. அடுத்து மாதிரி பள்ளிகள். இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பதினைந்து மாதிரி பள்ளிகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களை வந்து சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் பயில்வதற்கு தகுதியுடையவர்களாக மாற்றுவதில் தான் இந்த மாதிரி பள்ளி திட்டத்தோட நோக்கம்.
அடுத்து எண்ணும் எழுத்தும் திட்டம். இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் பதிமூன்றாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் எதுக்கானது அப்படின்னா, இப்போ அரசு பள்ளிகளில் ஒன்றுலேருந்து மூன்றாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவு வழங்குறது தான் இந்த திட்டம். இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள ஒன்றுலேருந்து மூன்றாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது எட்டு வயது வரையிலான மாணவர்கள் வந்து அடிப்படை எழுத்தறிவு மற்றும் எண்ணறிவை பெறணும் அப்படிங்கிறதான் இந்த திட்டத்தோட நோக்கம். மேலும் இந்த எண்ணும் எழுத்தும் திட்டம் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்கல்வியாண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் நான்கு மற்றும் ஐந்தாம் வகுப்புகளுக்கும் விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து வானவில் மன்றம் திட்டம். இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி திருச்சியின் காட்டூர்ல தொடங்கி வைக்கப்பட்டிருக்கு. சார்லேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு வந்து அறிவியல் மற்றும் கணித அறிவு வழங்குறது தான் இந்த வானவில் மன்றத்தோட நோக்கம். ஸோ இந்த திட்டத்தோட அடிப்படை முழக்கம் என்ன அப்படின்னா, எங்கும் அறிவியல் யாவும் கணிதம், எங்கும் அறிவியல் யாவும் கணிதம். அடுத்து பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாடு திட்டம். இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்பை மேம்படுத்துறதுக்காக தான் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, அடுத்த ஐந்து ஆண்டுகளில் அனைத்து அரசு பள்ளிகள், தொடக்க பள்ளிகள் உள்ளிட்ட அனைத்து அரசு பள்ளிகள்லையுமே ஸ்மார்ட் கிளாஸ் முறையை நடைமுறைப்படுத்துறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம். இது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி உலக வங்கியோட உதவியோட தொடங்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தோட மொத்த மதிப்பீடு எவ்வளோ அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்கு புள்ளி ஏழு நான்கு கோடி. இதில் உலக வங்கி பார்த்தீங்கன்னா எழுபது சதவீத பங்களிக்குது, தமிழ்நாடு வந்து முப்பது சதவீதம் பங்களிக்குது. ஸோ இந்த தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தொற்றா நோய்களை கட்டுப்படுத்துறது, விபத்து மற்றும் அவசரகால சிகிச்சைகளை மேம்படுத்துறது, மனநல சேவைகளை வழங்குறது ஆகியவற்றை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள அடையிறதுக்கு நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டு வருது. ஸோ தமிழகத்தில் தொற்றா நோய்களை தடுக்கிறதுக்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் மக்களை தேடி மருத்துவம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. அடுத்து சாலை விபத்துகளால் ஏற்படக்கூடிய மரணங்களை கட்டுப்படுத்துறதுக்காக இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் தமிழகத்தில் செயல்படுத்தப்படுது. இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. கள ஆய்வில் முதல்வர் திட்டம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி முதல் தேதி வேலூர்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. ஸோ இந்த திட்டம் எதுக்காக அப்படின்னா, இப்போ தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துறாங்க. இந்த திட்டங்கள் மக்களை சென்றடைந்ததா அப்படிங்கிறத முதலமைச்சரே நேரில் சென்று ஆய்வு செய்யும் வகையில தான் இந்த கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டம் தொடங்கப்பட்டது. சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ திட்டம். ஸோ சென்னை மாநகராட்சியோட உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தி அதை சர்வதேச தரத்துக்கு உயர்த்துறதுக்காக தான் இந்த சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ திட்டமானது ஐநூறு கோடியில செயல்படுத்தப்பட்டு வருது.
டான்சீட் திட்டம், அதாவது டான்சீட் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னென்னா தமிழ்நாடு அரசின் புத்தாக்க தொழில் ஆதார முதலீட்டு நிதி திட்டம். ஸோ இந்த டான்சீட் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இப்போது தொடக்க நிலையில் இருக்கக்கூடிய புத்தாக்க தொழில் நிறுவனங்களுக்கு மானியம் வழங்கப்படுகிறது. இப்போது டான்சீட் திட்டத்தோட ஐந்தாவது பதிப்புல பார்த்தீங்கன்னா மானியமானது மூன்று சதவீதமாக உயர்த்தப்பட்டிருக்கு. அதன்படி மானியம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்துலேருந்து பதினைந்து லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கு. மகளிர் உரிமை தொகை திட்டம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா கலைஞரின் மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபெயரிடப்பட்டிருக்கு. இந்த திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அண்ணா அவர்கள் பிறந்த தினமான செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அண்ணா பிறந்த ஊரான காஞ்சிபுரத்தில் தொடங்கி வைத்திருக்காரு. இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய தகுதி வாய்ந்த சுமார் ஒரு கோடி குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்காக தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்துக்காக தமிழக பட்ஜெட்டில் ரூபாய் ஏழாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பதிமூன்று லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி முந்நூறு பேர் வந்து பயனடைந்து வராங்க. நம்ம ஊர் பள்ளி திட்டம். ஸோ நம்ம தமிழகம் முழுக்க அரசு பள்ளிகளை மேம்படுத்துறதுக்காக தான் நம்ம ஊர் பள்ளி திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இப்போது கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு பெரிய பெரிய பதவிகளில் இருக்கக்கூடிய முன்னாள் மாணவர்கள் வந்து என்ஜிஓ மூலமாக அரசு பள்ளிகளை தத்தெடுத்து அந்த பள்ளிகளுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்தும் வகையில் தான் நம்ம ஊர் பள்ளி திட்டம் தொடங்கப்பட்டது. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் சுகாதார சீரமைப்பு திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படுது. இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. இதுக்கு முன்னாடியே பார்த்தோம். இப்போ இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் எதுக்காக தொடங்கப்பட்டது அப்படின்னா இப்போ சாலை விபத்துகள்னால பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டு நிறைய பேர் இறக்குறாங்க. ஸோ சாலை விபத்துகளால் ஏற்படக்கூடிய உயிரிழப்பை குறைக்கும் வகையில தான் சாலை விபத்து ஏற்பட்ட முதல் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் கட்டணமில்லாத சிகிச்சை வழங்குறதுக்காக இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் தொடங்கப்பட்டது. அடுத்து அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம். ஸோ தமிழ்நாடு அரசு சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் தான் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த திட்டம் முக்கியமாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில் முனைவோர் பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கிறதுக்காக தான் தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஆர்வம் இருக்கக்கூடிய புதிய தொழில் முனைவோருக்கு வந்து உற்பத்தி, வணிகம் மற்றும் சேவை சார்ந்த அனைத்து வித தொழில் திட்டத்துக்கும் வணிக விரிவாக்கத்துக்கும் கடனுதவியோடு இணைந்த மானியமானது வழங்கப்படுகிறது. அடுத்து மக்களை தேடி மருத்துவம் திட்டம். இந்த திட்டம் இப்போ தான் முன்னாடி பார்த்துருப்போம். இது வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. எதுக்காகனா தொற்றா நோய்களை கட்டுப்படுத்தும் வகையில தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. தொற்றா நோய்கள் அப்படின்னா நீரிழிவு நோய், இரத்த அழுத்தம், இதய நோய்கள், டயாலிசிஸ் போன்றவை தான் தொற்றா நோய்கள். அதாவது மற்றவருக்கு பரவாத நோய்கள் தான் தொற்றா நோய்கள். ஸோ இந்த மக்களை தேடி மருத்துவ திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தொற்றா நோய்கள் உடையவங்களுக்கு வீடுகளுக்கே சென்று சிகிச்சை வழங்கப்படுகிறது.
நான் முதல்வன் திட்டம். ஸோ மாணவர்களுக்கு திறன் பயிற்சி அளித்து அதன் மூலமாக அவங்களுக்கு தகுதியான வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரும் வகையில் தான் நான் முதல்வன் திட்டமானது தொடங்கப்பட்டது. இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மார்ச் முதல் தேதி தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா கடந்த வருஷம் வந்து பதிமூன்று லட்சம் மாணவர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கு. அதில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பும் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த சமீபத்தில் இந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு மற்றும் திறன் பயிற்சி சார்ந்த கேள்விகளுக்கு சரியாக பதில் அளிப்பதற்காக இளையா சேட்பாட் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து இமைகள் திட்டம். ஸோ பாலியல் குற்றங்கள்லேருந்து பெண் குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்காகவும் பள்ளிகளில் பெண் குழந்தைகளோட பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தான் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. அடுத்து மகளிர் கட்டணமில்லா பேருந்து திட்டம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து இலவசமாக அரசு பேருந்துகளில் பயணிக்கும் வகையில் தான் இந்த மகளிர் கட்டணமில்லா பேருந்து திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா விடியல் பயணம் அப்படின்னும் பெயரிட்டிருக்காங்க. அடுத்து அயோத்திதாச பண்டிதர் குடியிருப்புகள் மேம்பாட்டு திட்டம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ நகர்ப்பகுதி மற்றும் ஊரக பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் குடியிருப்புகளில் அடிப்படை வசதிகளை உறுதி செய்வதற்காக தான் இந்த திட்டமானது தொடங்கப்படுது. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ரூபாய் ஆயிரம் கோடியில் செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தமிழக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டிருக்கு. இருபத்தி மூன்றாவது நீலகிரி வரையாடு திட்டம். இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கப்பட்டது. நம்ம தமிழகத்தோட மாநில விலங்கு எதுனா நீலகிரி வரையாடு. இந்த நீலகிரி வரையாடு இனத்தை பாதுகாக்கிறதுக்காகவும் அதோட வாழ்விடங்களை மேம்படுத்துறதுக்காகவும் தான் இந்தியாவிலே முதன்முறையாக நீலகிரி வரையாடு திட்டத்தை தமிழகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஐந்து ஆண்டுகள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் ஐந்து ஆண்டுகளில் இருபத்தி ஐந்து புள்ளி பதினான்கு கோடி செலவில் செயல்படுத்தப்பட இருக்கு. அடுத்து நீலகிரி வரையாடு நாள் அக்டோபர் ஏழாம் தேதியே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நீலகிரி வரையாடு நாளாக அறிவிச்சிருக்காரு. டாக்டர் இஆர்சி தேவிதாரை கௌரவப்படுத்தும் வகையில் தான் அக்டோபர் ஏழாம் தேதி நீலகிரி வரையாடு நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த டாக்டர் இஆர்சி தேவிதார் தான் நீலகிரி வரையாடு குறித்த ஆய்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலே முன்னெடுத்த முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டம். இது கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கப்பட்டிருக்கு. தமிழக மக்களுடைய குறைகளை தீர்க்கும் வகையில தான் இந்த திட்டம் தொடங்கியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியர், அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒவ்வொரு மாதமும் ஒரு நாள் வட்ட அளவில் தங்கி அங்கே மக்கள்கிட்ட கேட்டு கள ஆய்வில் ஈடுபட்டு அவங்களுடைய குறைகளை கேட்டறிந்து அதை உடனே தீர்க்கிறதுக்கு முன்னெடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து டால்ஃபின் திட்டம். தமிழக கடல் பகுதியில் இருக்கக்கூடிய டால்ஃபின்களை பாதுகாக்கிறதுக்காக தான் ரூபாய் எட்டு கோடியில் டால்ஃபின் திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தமிழக கடல் பகுதியில் இருக்கக்கூடிய டால்ஃபின்களை வேட்டையாடுறது தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவீன தொழில்நுட்பம் மூலமாக டால்ஃபின்களை கண்காணிப்பது போன்ற பணிகளும் மேற்கொள்ளப்பட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
பசுமை தமிழகம் திட்டம். ஸோ நம்ம தமிழகத்தில் வனப்பரப்பை அதிகப்படுத்துறதுக்காக தான் பசுமை தமிழகம் திட்டம் தொடங்கப்பட்டது. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி. ஸோ அடுத்த பத்து ஆண்டுகளில் தமிழக வனப்பரப்பை முப்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரிக்கிறது தான் பசுமை தமிழகம் திட்டத்தோட நோக்கம். அடுத்து மக்களுடன் முதல்வர் திட்டம். இது வந்து கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் பதினெட்டாம் தேதி கோவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ தமிழ்நாட்டில் அரசோட சேவைகள் வந்து பொதுமக்களை விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேர்ந்திட வழிவகுக்கும் வகையில் தான் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ மொத்தமாக இருபத்தி ஏழு ஸ்கீம் வந்து நம்ம பார்த்தாச்சு. இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.